நாகை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நாகை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் வக்ஃபு வாரிய திருத்த மசோதாவை எதிர்த்து மக்கள் திரள் ஆர்ப்பாட்டம் மாவட்ட தலைவர் சையது அலி நிஜாம் தலைமையில் மாவட்ட செயலாளர் சர்புதீன் ஷேக் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில பேச்சாளர் சுஜா அலி கலந்து கொண்டு பேசுகையில், வக்ஃபு வாரிய திருத்த சட்டம் என்னும் பெயரில் இஸ்லாமியர்களுக்கு தர்மமாக வழங்கப்பட்ட நிலங்களை அபகரிக்கும் முயற்சியில் ஒன்றிய அரசாங்கம் ஈடுபட்டுள்ளது. வக்ஃபு வாரியத்திற்கான அதிகாரங்களை முற்றிலும் அபகரித்து மாவட்ட ஆட்சியர்களுக்கு வழங்குவது என்பது சங் பரிவார்களின் முஸ்லிம் வெறுப்பு செயல் திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கான ஒரு வழிமுறையாகும் என்றும், இஸ்லாமிய மக்களின் நலனுக்காக முன்னோர்கள் வழங்கிய லட்சக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் பாஜக அரசின் கண்களை உறுத்துகின்றன. அவற்றை அபகரித்து அதானி, அம்பானி உள்ளிட்டவர்களுக்கு வழங்குவதற்கும் ஊழல் செய்வதற்கும் பாஜக அரசு சதி செய்கிறது என கண்டன உரையாற்றினார். இதில் மாவட்ட துணை செயலாளர்கள் ஏ.ஜே. அலி, முத்து மரைக்காயர், நிசாருதீன், மாவட்ட தொண்டரணி பொறுப்பாளர் ஆதில் உள்ளிட்ட ஏராளமான ஆண்கள், பெண்கள், குழந்தைகளுடன் கலந்து கொண்டனர்.